அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் நோயினால் பீடிக்கப்பட்டு உபாதைப்படக்கூடியவர்களுக்கு மட்டும் அருமையான விஷயம். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பல முறை சிந்தித்து இதன் பாணியிலே செயல்பட்டால் உங்கள் நோயை உண்மையில் நீங்களே உங்களால் நீங்களே மருத்துவர்களாக மாறி உங்கள் நோயை உங்களால் குணப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்கின்றேன். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அடியனுடைய நம்பர் 9626034057 நம்பரிலே தொடர்பு கொண்டு வந்து சந்தித்து மகிழ்ந்து பேசி உரையாடல் கண்டு அதில் சில ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ்கின்ற பொழுது உங்கள் நோய் முற்றிலும் குணமாகிவிடும். அதற்கு மருந்தோ மாத்திரைகளோ எந்த விதமான மூலிகைகளும் தேவையில்லை என்பதுதான் உன்னத கருத்து. இதைதான் அந்த பிரபஞ்ச சக்தி இந்த மனித சமுதாயத்திற்கு எதிர்காலத்தில் கொடுத்திருக்கிறது என்ற உன்னத சான்றை இந்த ஒரே புத்தகம்தான் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதைதான் எஸ் வெங்கடேசன் ஐயா நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மருந்தில்லாமல், மாத்திரை இல்லாமல், எந்த மூலிகை இல்லாமல் ஒரு மனிதன் சிறப்பாக வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் அவனுக்கு கொடுத்திருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த மனித சமுதாயமே விண்வெளியில் சென்று குடியேறி வாழக்கூடிய அளவிற்கு தத்துவரூபமான உன்னத சம்பவங்களை இந்த வெங்கடேசன் ஐயா அவர்கள் நமக்கு அருளியிருக்கிறார் இந்த புத்தகத்தின் வடிவிலே. ஆகையால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்குமாறு அடியேன் மன பூர்வமாக அடியேன் கடமையை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.